இந்த உலகிலே நாம் யாரும் <clears throat> மற்றவர்களை நமது மறைக்கு வாருங்கள் என்று அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை. மாறாக அவர்களை நல்ல மனம் உள்ளவர்களாக, பிறர் மீது அக்கறை கொண்டவர்களாக, பிறர் மீது அன்பு காட்டுகின்றவர்களாக, சமாதானத்தை விரும்புகிறவர்களாக, அந்த மாதிரியான மனநிலை கொண்டவர்களாக மாற்றுவதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது. யாரையும் ஒரு மறையிலிருந்து இன்னொரு மறைக்கு, ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை, தேவையே இல்லை. அத்தனை மனிதர்களும் நல்ல மனம் கொண்டவர்களாக வாழ்ந்தாலே வந்து இந்த உலகத்தில் அதுதான் பெரிய சமாதானம், அதுதான் ஆண்டவர் தருகின்ற சமாதானம். அதனால் அதை நீங்கள் மிகச்சரியாக உங்களது வாழ்க்கையில் உங்களது அன்றாட நீங்கள் செய்கின்ற உங்களுடைய கடமைகளின் வழியாக, நீங்கள் நிறைவேற்றுகின்ற உங்களது ஜெபங்களின் வழியாக, நீங்கள் செய்கின்ற இந்த காரியங்களின் வழியாக அன்றாடம் நீங்கள் இதை விதைத்து கொண்டே இருக்கிறீர்கள். இதை தொடர்ந்து செய்யுங்கள். சந்தோஷமாக இருங்க. நாங்கள் உங்களுக்காக மன்றாடுறோம், நீங்கள் எங்களுக்காக மன்றாடுங்க. கடவுளின் ஆசிரியனாலும் உங்களோடு.